நல்லா பிடி, நல்லா பிடி, சூப்பரா பாத்துக்கிட்டு
ஆ, முறைக்குது.
கிருபை சூப்பரா பாத்துக்கிட்டு.
ஆ, முறைக்குது.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம் திம்பம் வனப்பகுதியிலிருந்து தலமலைக்கு செல்லும் வழியில் உள்ள ஒரு ஓடையில் சிறுத்தை ஒன்று படுத்திருந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் திம்பம் வனப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டம் அதிகரித்துள்ளதால் வனத்துறையினர் சார்பில் ஆங்காங்கே சிறுத்தை நடமாட்டம் குறித்து எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் அடர்ந்த காட்டுப்பகுதியான திம்பம் சாலையில் செல்ல உள்ளூர் வாகனங்கள் மட்டுமே அனுமதி அளிக்கப்படுகிறது. இந்நிலையில் நேற்று மாலை திம்பத்திலிருந்து தலமலைக்கு பயணிகளை ஏற்றிக்கொண்டு அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்போது திம்பத்திலிருந்து சற்று தூரத்தில் உள்ள வன ஓடையில் சிறுத்தை படுத்திருந்ததை பார்த்த பயணிகள் மற்றும் பொதுமக்கள் செல்போனில் படம் பிடித்தனர். சிலர் ஆர்வம் மிகுதியால் சத்தம் போட்டதால் சிறுத்தை காட்டிற்குள் ஓடிச் சென்றது. தற்பொழுது தலமலை சாலையில் சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளதால் இருசக்கர வாகன ஓட்டிகள் மிகவும் கவனமாக செல்லுமாறு வனத்துறையின் சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் முருகானந்தம்.
வண்டியில கிண்டியில வந்தா அவ்வளவுதான்.
வண்டி வராது, ஒண்ணும் பண்ணாது.